ஒரு கவர்மெண்ட் நடத்துறது, கர்நாடக கவர்மெண்ட்டு, ஒரு முஸ்லீம் பெண்மணியை கூப்பிட்டு அவன் கையால் தொடக்கி வைக்கிறான். ஒரு விழாவை தொடக்கி வைக்கிறது யாரோ ஒருத்தரை கூப்பிட்டா அது கோயிலுக்குள்ளே அந்த விழா நடந்தால் அதில் பெரிய இந்துக்களுக்கு ஆபத்து இருக்காது. ஆனால் தனக்கு நம்பிக்கை இல்லாத இந்த சிலை வழிபாட்டை எதிர்க்கிற, சிலைகளை இடித்து போடணும்னு இது என்னுடைய மத கடமை அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணை அந்த சிலைக்கு பூ போட வைத்து உபாசனை செய்ய வைத்து இந்த துவக்க விழா நடந்திருக்கு. யாரோ அதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் போயிருக்கிறாரு. ஹைகோர்ட்டில் அதை தடை போட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் இது ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், அதனால் செக்யூலர் ஃபங்க்ஷன் அது எப்படி கவர்மெண்ட்டை நடத்துமா இருக்கும்? நம்ம கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்துது அறநிலைத்துறை, அரசாங்கம் நடத்துது, அதனால் அது செக்குலர் ஃபங்க்ஷன் ஆயிடுமா? செக்குலர் ஃபங்க்ஷன், அதனால் இது வந்து நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு அதிக பிரசங்கியாக இப்போ எல்லா இடத்துலையும் செய்கிற மாதிரி இதுலேயும் செய்யுது.